நோய்களை குணப்படுத்துவதற்கு நாம் ஹீலிங் முறையை பயன்படுத்துகிறோம். எந்த வகையான ஹீலிங்காக இருந்தாலும் காஸ்மிக் எனர்ஜியை வந்து அப்சர்வ் பண்ணி காஸ்மிக் எனர்ஜியை கொடுத்து நோய்களை குணப்படுத்துகிறோம். சரி, ஓகே. அது எப்படி நீங்கள் வாழ்க்கையில் இருக்கிற மற்ற பிரச்சனைகள், வீட்டில் பிரச்சனைகள், ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மற்ற வாழ்க்கை பிரச்சனைகள் எல்லாம் எப்படி சார் ஹீலிங்கில் குணப்படுத்த முடியும்னு ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க. அதாவது மூலக்காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இப்போது ஒரு நோய் இருக்குது, அப்புறம் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைகள் இருக்குது. எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு பிரச்சனை இல்லாத மனிதன்றது கிடையாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், அமெரிக்க ஜனாதிபதியிலிருந்து சாதாரண குடிமகன் வரைக்கும் எல்லாருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனை, பிரச்சனை இல்லாத மனிதன் யாருக்கும் கிடையாது. அவங்க லைஃப் பாஸ்ட் லைஃப் கர்மாவுக்கு தகுந்த மாதிரி வரும். ஸோ இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்து நம்மளுடைய பாஸ்ட் லைஃப் கர்மாவை எப்படி நியூட்ரலைஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. நம்மளுடைய பாஸ்ட் லைஃப் கர்மாஸை எப்படி நியூட்ரலைஸ் பண்ணணுன்றதுல இருக்குது. அந்த பாஸ்ட் லைஃப் கர்மாஸை நியூட்ரலைஸ், பேட் கர்மாஸை வந்து நியூட்ரலைஸ் பண்ணி சரி பண்ணுற டெக்னிக் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நோய்கள் மட்டுமில்லை, எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். ஸோ வாழ்க்கையில் நமக்கு தேவையானது வந்து இறை சக்தி. இறைவன்கிட்டேருந்து நம்ம வந்திருக்கோம், திரும்பவும் இறைவன்கிட்ட நம்ம போகிறோம். அந்த இறை சக்தி வந்து நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம இறக்குற வரைக்கும் திருப்பி அடுத்தடுத்த ஜென்மத்துலையும் நம்ம கூட வருது. அது வேறு சமாச்சாரம். பட் இப்போது இந்த உலகத்தை பற்றி பேசுவோம். 24 hours 365 days நம்ம கூடவே தான் இருக்குது, நம்ம கூடவே தான் இருக்குது. அந்த எனர்ஜியை வந்து நாம் எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம், எந்த அளவுக்கு நாம் வந்து பயன்படுத்தி வாழ்க்கையில் பலன் அடைகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாம் நம்மளுடைய ஈகோ, பொறாமை, பொச்சரிப்பு, கோபம், ஆத்திரம், வெறுப்பு, இது போன்ற சகல விதமான தீய குணங்களால் நாம் நிரம்பி வச்சிருக்கிறதுனால அவருடைய ஆசியை, அவருடைய அருளை நம்ம பெற முடியாமல் தடுமாறிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம சஃபர் ஆகிட்டு இருக்கோம். இறை சக்தியை நாம் எவ்வளோ கூட முழுமையாக நம்ம வாங்கிக்கிறோமோ அவ்வளோ கூட நம்ம ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் எப்பயுமே இருப்போம். அப்போ இறை சக்தியினுடைய வரத்து எப்போ குறையுதோ, இறை சக்தியினுடைய அப்சார்ப்ஷன் நமக்கு எப்போ குறையுதோ, கம்மியாக இருக்கோ, அப்போ தான் நமக்கு நோய்களால் பாதிக்கப்படுறோம். இப்போது நீங்கள் ஒரு ரேடியோ ஸ்டேஷன் எடுத்துக்கோங்க, ஒரு டிவி ஸ்டேஷன் எடுத்துக்கோங்க, மற்ற எலக்ட்ரானிக்கில் பார்க்கும் பொழுது ஃப்ரீக்குவன்சி இருக்குது. ஸோ சர்டன் ஃப்ரீக்குவன்சியில் வந்து சென்னை ஸ்டேஷன் வரும், சர்டன் ஃப்ரீக்குவன்சியில் பாம்பே ஸ்டேஷன் வரும், சர்டன் ஃப்ரீக்குவன்சியில் பாண்டிச்சேரி வரும். அது மாதிரி ஒரு ரேடியோவில் எப்படி ஃப்ரீக்குவன்சி வருதோ அதே மாதிரி டிவி சேனல்ஸில் ஒரு ஒரு சேனலுக்கும் எப்படி ஒரு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்கோ அதே மாதிரி பிரச்சனைகளுக்கும் ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது, நோய்களுக்கும் ஃப்ரீக்குவன்சி இருக்குது. எத்தனை நோய்கள் இருக்கோ அத்தனைக்கும் ஒரு ஒரு விதமான ஃப்ரீக்குவன்சி இருக்குது. வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்ன இருக்கோ எல்லா பிரச்சனைக்கும் ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. எல்லாமே frequency. This universe is made of Numerous frequencies, innumerable frequencies எல்லாம் எண்ணில் அடங்காத, எண்ண முடியாத அளவுக்கு ஃப்ரீக்வன்சிஸ் இருக்குது. பில்லியன்ஸ் ஆஃப் ஃப்ரீக்வன்சிஸ் இருக்குது. இந்த ஃப்ரீக்வன்சி அப்படின்றது வந்து நம்மளுடைய ஆர்கன்லேயும் இருக்குது. நம்மளுடைய ஆர்கன்லேயும் ஒரு ஒரு உறுப்புக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. ஒரு ஒரு உறுப்புக்கும் each and every organ has its own frequency. அதே மாதிரி நம்முடைய நோய்களுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சஃபர் ஆகிற பிரச்சனைகளுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. பணம் வருமானம் வரல, அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி. பணம் நிறைய வருது ஆனால் தங்க மாட்டேங்குது, அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி. பணம் வரல ஆனால் கடன்கள் அதிகமாக இருக்குது, அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி. கடனை வாங்குறேன், வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது, சேவ் பண்ண முடியல, அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி. கடன் வாங்குறேன், வாங்குற கடனை கட்ட முடியாமல் தடுமாறி தடுமாறி லேட் லேட்டாக கட்டுறேன், இஎம்ஐ பெண்டிங் பெண்டிங் வச்சு கட்டுறேன், அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி. வாங்குற கடனை கட்டவே முடியல, கடன்காரன் கழுத்தை நெரிக்கிறான், என்னால் என்ன பண்ணேன்னு தெரியல, அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி. என்னுடைய பணத்தை ஒருத்தன் ஏமாற்றி போயிட்டான், அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி. நான் ஒரு பணத்தை நான் ஒருத்தனை ஏமாற்றிட்டேன், அது ஒரு ஃப்ரீக்வன்சி. எனக்கு வர வேண்டிய பணம் எனக்கு வரல, அது ஒரு ஃப்ரீக்வன்சி. ஆனால் எனக்கு நான் யாருக்கு தரணுமோ அவன் என்னை பிச்சு பிடுங்குறான். நல்லா பார்த்துக்கோங்க, எனக்கு பணம் வர வேண்டியதும் எனக்கு கொடுக்க வேண்டியதும் எனக்கு கொடுக்கல, அது ஒரு ஃப்ரீக்வன்சி. ஆனால் நான் யாருக்கு பணம் தரணுமோ அவன் என்னை கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறான். ஆனால் இதே மாதிரி நான் அவனை நினைச்சேன்னா கொடுக்க மாட்டான், எனக்கு தர வேண்டிய கொடுக்க மாட்டான், ஆனால் நான் கொடுக்க வேண்டிய எனக்கு கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறான். இது வேறு ஃப்ரீக்வன்சி, இது ஒரு ஃப்ரீக்வன்சி. பணத்தை வந்து நான் டெபாசிட் பண்ணியிருந்தேன், அந்த கம்பெனி வந்து திவால் ஆயிடுச்சு, அது ஒரு ஃப்ரீக்வன்சி. சரி, இப்போ நான் சொல்கிறது பார்த்துங்க, பணத்தை பற்றி ஒரு 10 உதாரணங்கள் சொல்லியிருக்கேன் இல்லையா? இது எல்லாமே ஒரு ஃப்ரீக்வன்சி. இதே மாதிரி தான் லைஃப்பில் இருக்கிற எல்லாமே ஒரு ஃப்ரீக்வன்சி. ஆனால் நாம் அந்த ஹீலிங்கில் கொடுக்கும் பொழுது ஹீலிங்கில் நம்ம என்ன மாதிரி கமாண்டு கொடுக்குறோன்றதை பொறுத்து அந்த ஹீலிங்கில் எந்த ஃப்ரீக்வன்சி வேணும்னு நம்ம கமாண்டு கொடுக்கணும், எந்த ஃப்ரீக்வன்சி வேணும்னு சொல்லி கமாண்டு கொடுக்கணும். அந்த மாதிரி நம்ம கமாண்டு கொடுத்தீங்கன்னா அந்த கமாண்டுக்கு உண்டான ஃப்ரீக்வன்சி ஒர்க் பண்ணும், அந்த வேலையை செய்யும். அப்போது எனர்ஜி ஹீலிங் அப்படின்னு சொல்லும்போது எனர்ஜியை நம்ம கொடுக்குறோம், அவங்கள ஹீல் பண்ணுறோம். அவங்களுக்கு எந்த வகையில் எனர்ஜி வேணுமோ அந்த எனர்ஜியை கரெக்டாக கொடுக்குற ஃப்ரீக்வன்சி எந்த ஃப்ரீக்வன்சியில் கொடுக்கணுன்றதை நம்ம கரெக்டாக தெரிஞ்சு ஆஸ் எ ஹீலர் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். நம்ம கிறிஸ்டலை பயன்படுத்தி இந்த எனர்ஜியை நம்ம கொடுக்கும் பொழுது எந்தெந்த பிரச்சனைக்கு உண்டான என்ன ஃப்ரீக்வன்சியில் கொடுக்கணுன்றது கிறிஸ்டலில் ஏற்கனவே எம்பட் ஆகி இருக்குது, நேச்சுரலாகவே எம்பட் ஆகி இருக்குது, உள்ளே இருக்குது, இன்பில்ட்டாக இருக்குது. அப்போ அந்த கிறிஸ்டலை யூஸ் பண்ணி நீங்கள் கரெக்டாக சேனலைஸ் பண்ணி நீங்கள் கமாண்ட் கொடுக்கும் பொழுது அந்த பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு என்ன ஃப்ரீக்வன்சியில் போகணுமோ அந்த ஃப்ரீக்வன்சி போயிடும்.
நீங்கள் மண்டை உடச்சிக்க வேண்டாம். இந்த ஃப்ரீக்வன்சி கொடுக்கணுமா, அந்த ஃப்ரீக்வன்சி கொடுக்கணுமா, இந்த ஃப்ரீக்வன்சி கொடுக்கணுமா, எதில் கொடுத்தா சரியாக, இங்கே கொடுத்தா சரியாகும், இந்த நோய்க்கு அந்த ஃப்ரீக்வன்சி கொடுக்கணுமா, அந்த நோய்க்கு அந்த ஃப்ரீக்வன்சி, இப்படின்னா மண்டை உடச்சிக்க வேண்டாம். கிறிஸ்டலுக்கு என்ன குணம்? ஆம்னிபோட்டன்ட், ஆம்னி பிரசன்ட், ஆம்னிசைன்ட். நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன், ஆம்னிபோட்டன்ட், ஆம்னி பிரசன்ட், ஆம்னிசைன்ட். எல்லாம் வல்லது, எங்கும் நிறைந்தது, அனைத்தையும் அறிந்தது. எல்லாம் வல்லது, எல்லாம் வல்லவன் இறைவன். அவர் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவார். அந்த குணம் கிறிஸ்டலுக்கு இருக்கு. எங்கும் நிறைந்தது, கடவுள் எங்கேயும் நிறைந்திருக்கிறவர். அவர் இல்லாத இடம் எங்கேயும் கிடையாது, எல்லா இடத்துலையும் இருக்கார். அதே போல் கிருஷ்ணனுடைய வியாபகம், கிறிஸ்டலுடைய எனர்ஜி பரவி இருக்கிறது, இந்த பிரபஞ்சம் முழுசும் பரவி இருக்குது. ஸோ எங்கே வேணாலும் அதை கம்யூனிகேட் பண்ணி பண்ணும். ஸோ எங்கும் நிறைந்தது, அனைத்தையும் அறிந்தது. கடவுளுக்கு எல்லாமே தெரியும், அவர் அறியாத எதுவுமே கிடையாது, எல்லாமே தெரியும், A to Z தெரியும். Because he is the creator of this world, he is the creator of this universe, he is the creator of this galaxy. அதனால் அவருக்கு எல்லாமே தெரியும், அவர் தெரியாத எதுவுமே கிடையாது, ஆம்னிசைன்ட். ஸோ அந்த குணம் கிறிஸ்டலுக்கு இருக்குது. ஸோ அந்த கிறிஸ்டலுக்கு எல்லாமே தெரியும். அப்போ நீங்கள் என்ன தேவைக்கு பூர்த்தி செய்யறதுக்காக நீங்கள் அந்த எனர்ஜியை நீங்கள் சேனலைஸ் பண்ணி நீங்கள் கொடுக்குறீங்களோ கமெண்ட், அதுக்கு என்ன ஃப்ரீக்வன்சி வேணுமோ அது கிறிஸ்டல் கரெக்டாக பண்ணி தப்பே வராது, கரெக்டாக கொடுக்கும். உங்களுக்கு எந்த ஃப்ரீக்வன்சியில் கொடுக்கணுமோ அந்த ஃப்ரீக்வன்சியில் கொடுக்கும், எந்த வால்யூமில் கொடுக்கணுமோ அந்த வால்யூமில் கொடுக்கும், எந்த டைமில் கொடுக்கணுமோ அந்த டைமில் கொடுக்கும், எந்த மெத்தடில் கொடுக்கணுமோ அந்த மெத்தடில் கொடுக்கும். ஸோ கிறிஸ்டல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஹீல் பண்ணும் பொழுது எந்த பிரச்சனைகளுக்கும், எந்த நோய்களுக்கும், எந்தெந்த வகையான பிரச்சனைக்காக இருந்தாலும், எந்த வகையான நோயாக இருந்தாலும் அதுக்குண்டான செலக்டட் ஃப்ரீக்குவன்சியை வந்து நீங்கள் கொடுத்து அதை சரி பண்ணுங்க. நீங்கள் கமாண்ட் கொடுத்துட்டீங்கன்னா அது கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி கரெக்டாக பண்ணிவிடும். கிறிஸ்டலில் கொடுக்கறது எதுவாக இருந்தாலும் எண்ட் ரிசல்ட் வந்து டோட்டல் ஹாப்பினஸ். இதை நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, இதை ரொம்ப கண்டிப்பாக அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. கிறிஸ்டலில் நீங்கள் ஒரு டிமாண்ட் வச்சிங்கன்னா அதனுடைய எண்ட் ரிசல்ட், ஃபைனல் ரிசல்ட் என்ன முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக டோட்டல் ஹாப்பினஸ், டோட்டல் ஹாப்பினஸ். உங்களுடைய சரௌண்டிங்கில் உங்களுக்கு எல்லாருக்கும் டோட்டல் ஹாப்பினஸ் கிடைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை கரெக்டாக செய்யும். அப்போ ஆரோக்கியமாக இருந்தால் டோட்டல் ஹாப்பினஸ்னால் ஆரோக்கியத்தை கரெக்டாக கொண்டு வரும். எந்த வகையில் கொடுக்கணுமோ, எந்த மெத்தடில் போகணுமோ, எந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணணுமோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண வைக்கும். ஸோ எந்த பிரச்சனையும் எப்படி சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த பிரச்சனையை அடுத்தடுத்த ஜென்மத்துக்கு தொடராமல் இதுலேயே முடிச்சு ஃபைனல் க்ளோஸ் பண்ணிடணும். அடுத்த ஜென்மத்துக்கு டேக் ஓவர் பண்ணிட்டு போகக்கூடாது. கிறிஸ்டனுடைய நோக்கம் என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் இங்கேயே முடிச்சுடு, இந்த பிறவிலே முடிச்சுடு, அடுத்த பிறவிக்கு டேக் ஓவர் பண்ண வேண்டாம், கேரி ஓவர் பண்ண வேண்டாம், இங்கேயே முடிச்சு கிளிக் பண்ணிடுங்கன்னு. ஸோ அதுக்கு உண்டான வழிகளை காட்டும். ஸோ கிறிஸ்டலை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் எனர்ஜைஸ் பண்ணி நீங்கள் ஹீல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா பிரச்சனைகளுக்குமே அந்தந்த பிரச்சனைகளுக்கு உண்டான ஃப்ரீக்குவன்சியில் கரெக்டாக போய் சரி பண்ணி கொடுக்கும். இந்த உலகமே ஃப்ரீக்குவன்சியால் ஆனது.
பிரச்சனைகளும் நோய்களும் ஃப்ரீக்வன்சி தான். அதுக்குண்டான தீர்வுகளும் அதுக்குண்டான மருந்துகளும் எல்லாமே ஃப்ரீக்வன்சி தான். ஸோ சரியான ஃப்ரீக்வன்சி அது கரெக்டாக கிறிஸ்டல் கொடுக்குறதுனால தான் நம்ம கிறிஸ்டலை ரெக்கமெண்ட் பண்ணுறோம். கிறிஸ்டலை யூஸ் பண்ணி இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி நோய்களை குணப்படுத்தி ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் எல்லோராலும் வாழ முடியும்.